இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். நீ எல்லாம் ஒரு தமிழனா அப்படின்னு கமெண்ட் போடுறவங்களுக்கு நான் ஒரு தமிழன் தான். அதுவும் பச்சை தமிழன் மட்டும் இல்லை, ஒரு டார்க்கு பச்சை தமிழன் வேணா வச்சுக்கிங்களேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தமிழன் தான் நான். இனிமேல் வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறதுக்காக தான். அண்மை காலமாக வந்து ஒரு பயங்கரமான மந்திரம் ஒன்று ஒழிச்சிட்டே இருக்குது. அது உலகம் முழுக்க அது ஒழிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா அஜித்தே கடவுளேங்கிறது தான் அந்த மந்திரம். யாரோ ஒரு அஜித் ரசிகர் அதை துவங்கி வைக்க இன்றைக்கி அது வந்து ஒரு அஞ்சல் ஓட்டம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். எந்த நாட்டிலையோ உட்காந்து யாரோ ஒரு மொழிக்காரர் அவர் வந்து அஜித்தே கடவுளேன்னு திக்கி திணறி சொல்லிட்டு பீட்சாவை எடுத்து முழுங்கிட்டு இருக்காரு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து யார் அஜித்து, அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர், அவருடைய தொழில் என்ன, இது எதுவுமே தெரியாமல் இந்த அஜித்தே கடவுளேங்கிற கோஷம் வந்து எந்த வரைக்கும் ரீச் ஆகிருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது, இந்த உலகம் பூமி இப்படி சுற்றுதா அல்லது இப்படி சுற்றுதா, ரிவர்ஸில் சுற்றுதாங்கிற அளவுக்கு எனக்கு டவுட் ஆகி போச்சு. ஏன்னா ஃபன்னு எல்லாத்துலேயும் இருக்க வேண்டியதான். நிச்சயமாக ஃபன் இல்லாத வாழ்க்கை வந்து புண்ணாக போயிடும், அதில் ஒன்றும் சந்தேகமும் கிடையாது. அதை ஒரு ஜஸ்ட்டு ஃபன்னாக தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறத நான் பரிபூர்ணமாக உணர்றேன். ஆனால் ஒரு கட்டத்தில் அது ரொம்ப சீரியஸாக போகும்பொழுது ஐயோ என்னடா அது இப்படி போயிட்டு இருக்குதே நாடு அப்படின்னு தோணுது. இப்போ நேற்று வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தினகரன், TTVDhinakaran வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறாரு. அந்த பெண்கள் மாரத்தன் ஓட்டம், அதில் வந்து இந்த வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசு கொடுக்கறதுக்காக போயிருக்கிறாரு. அவர் மேடையில் உட்காந்துருக்கும் போது திடீர்னு அந்த பெண்கள்லாம் அஜித்தே கடவுள்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு ஒன்றுமே புரியல, என்னமோ கோஷம் போடுறாங்க, அது என்னன்னே தெரியாமல் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட என்னப்பான்னு கேட்டிருக்காரு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, அவர் கோச்சுட்டு எந்திரிச்சு போயிட்டாராம். ஸோ இப்படி ஒரு செய்தி வருது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் ஏன் இந்த கூட்டம் வந்து தொடர்ந்து இப்படி மென்டலாக தெரிஞ்சிகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நமக்கு புரியவே இல்லை. ஏன்னா இப்போ மறுபடியும் பஞ்சாயத்தை கூட்டணும்னு நினச்சிக்காதீங்க. திட்ட வர்றவங்கெல்லாம் கொஞ்சம் வரிசையில் வந்து கொஞ்சம் நாகரிகமாக திட்டுங்க. ஏன்னா உங்களுக்கும் அக்கா தங்கச்சி அம்மா எல்லோரும் இருக்காங்கல்ல. ஸோ அதெல்லாம் நினச்சிக்கிட்டு திட்டுங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் கண்ணை மூடி உட்காந்து சரியாக தவறான்னு மட்டும் நினைங்க. நான் யாரையுமே தரக்குறைவாக சொல்ல, அஜித் வந்து ஒரு மிகச்சிறந்த மனிதநேய பண்பாளர், அதனால ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த ரசிகர்களை வந்து அவர் என்னவா நடத்துகிறாரு, இந்த ரசிகர்கள் ஏன் வந்து பைத்தியம் முடிச்சு திரியிறீங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இந்த நேரத்தில் நான் ஒரு 2-3 விஷயத்தை முன்வைக்கிறேன். சரியாக இருந்ததுன்னா நீங்கள் அதை ஏற்றுக்குங்க, தவறாக இருந்தால் நிச்சயமாக நாகரிகமான முறையில் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கூட ஏற்றுக்கிறேன். ஆக்சுவலாக AlluArjun அவரும் ஒரு ajith மாதிரி ஒரு நடிகர் தான். இப்போ அண்டை மாநிலத்தில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்த pushpa2 வந்து பிச்சுட்டு போகுது. அந்த இதெல்லாம் ஒரு படமா, இதையெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறியே, நீ எல்லாம் ஒரு தமிழனான்லாம் நமக்கு கமெண்ட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நான் ஆரம்பத்திலேயே வந்து நான் கொஞ்சம் டார்க்கு பச்சை தமிழன்னு சொன்னேன். ஒரு படத்தை அது படமாக பார்த்துடணும் அப்படிங்கிறது தான். படத்துக்கு பின்னால் இருக்கிற அல்லு அர்ஜுனை வந்து தவறாக இருந்தாருன்னா அவர் அண்டை மாநிலமோ அல்லது வேறு மாநிலமோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. சட்டையை பிடிச்சி என்னன்னு கேட்கலாம். இங்கே உள்ள நடிகர்களை நம்ம கேட்குறதுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை அங்கே இருக்கிறவங்களையும் கேட்பதற்கு நமக்கு உண்டு. ஸோ அதனால் சினிமாவை விட்டுருங்க, சினிமாவை ரசிக்கிறோம். அதில் வர்ற அந்த புஷ்பா கேரக்டரை நான் ரொம்ப ரசித்தேன். அது வேறு. இன்றைக்கி உலகம் முழுக்க பட்டையை கிளப்பிட்டு அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படத்தினுடைய பிரீமியர் காட்சியில் நடந்த ஒரு விரும்பத்தகாத சம்பவம் தான் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எல்லா மாநிலங்கள்லையும் இது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சினிமா கவர்ச்சிங்கிறது எவ்வளவு கேவலமானது அப்படின்னு ஒவ்வொருவரும் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அதன் காரணமாக தான் என்னென்னா, ஒரு பெண்மணி அவங்க வந்து தன்னுடைய 2 குழந்தைகளை கூட்டிக்கிட்டு அந்த பிரீமியர் ஷோவுக்கு வராங்க. அந்த கூட்ட நெரிசலில் AlluArjun வந்து படம் பார்க்க வராரு. அதை தொடர்ந்து ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படுது. இதில் வந்து அந்த நெரிசலில் சிக்கி அந்த அம்மா இறந்துடுறாங்க. நல்ல வேளையாக குழந்தைகள் 2 பேருமே காப்பாற்றப்பட்டாங்க. இது வந்து அல்லு அர்ஜுனுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. AlluArjun மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க, அது வேற, அதெல்லாம் அது அடுத்த கட்டத்துக்கு நகராதுங்கிறதுல எனக்கு அழுத்தமான நம்பிக்கை உண்டு. ஆனால் ஒரு தார்மீக பொறுப்பேற்ற ஒரு வீடியோ போடுறாரு. அதில் வந்து நடிக்கிறாருன்னு கூட வச்சுக்கிங்க. ஆனால் அந்த சாவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தம் தெரிவிக்கிறாரு. அவர் முகத்தில் வந்து அப்படி ஒரு கவலையை அவர் கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அந்த வருத்தத்தோடு வருத்தமாக ஒரு விஷயம் சொல்கிறாரு. அவங்களுடைய மருத்துவ செலவு, அந்த குழந்தைகளுடைய மருத்துவ செலவை நான் முழுசாக எடுத்துக்கிறேன், அது அல்லாமல் அந்த குடும்பத்திற்கு நான் 25 லட்சம் ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. விரைவில் அந்த குடும்பத்தை போய் நான் நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ யார் கடவுள், யார் கடவுள் நீங்களே சொல்லுங்கள். இப்போ இவர் வந்து AlluArjun வந்து அந்த கூட்டத்துக்கு வாங்கன்னு யாரையும் கூப்பிடல. அங்கே வர்ற ரசிகர்களை அவரால் தடுத்து நிறுத்தவும் முடியாது. ஆனால் அவர் வந்தது தவறு, அது வேற. இப்போ இது மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் இருக்கிற இடத்துல ஒரு மாபெரும் நடிகர் வந்து இறங்குவதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நீங்கள் ரகசியமாக வந்து படம் பார்க்கணும் அல்லது நள்ளிரவில் வந்து படம் பார்க்கணும். இந்த பிரீமியர் ஷோக்களுக்கு வருவது ஒரு மிகப்பெரிய இடையூறாக இருக்குது. அது வந்து ஒரு முக்கியமான கருத்து. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இப்படி ஒரு சம்பவம் தன்னால் ஏற்பட்டதுன்னு தெரிஞ்ச உடனே உடனே அதை ரியலைஸ் பண்ணுற ஒரு நடிகர் AlluArjun. அப்படியே தூக்கி ஓரமாக வைங்க. துணிவு சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். யாரோ ஒரு பைத்தியக்காரன் அதை வந்து அந்த அந்த பையன் இறந்துட்டான் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய ஆத்மா, புனித ஆத்மான்லாம் நம்ம சொல்ல முடியாது. அங்கே நீ வந்து லாரியில் ஏறி ஆடின, கீழே விழுந்த, இறந்தங்கிறது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதை வந்து நியாயப்படுத்தவே முடியாது. அது எந்த காலத்திலும் நியாயப்படுத்த முடியாத ஒரு விஷயம். ஆனால் யாருக்காக வந்தால் யார் பேரை சொல்லி செத்தாங்கிறது ஒன்று இருக்குல்ல. குறைந்தபட்சம் நீங்கள் அதை என்கரேஜ் பண்ணுறதா கூட நாளைக்கு ஒரு இந்த சமூகம் சொல்லும், ஏன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்க? இன்றைக்கி நீங்கள் ஒருத்தனுக்கு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நாளைக்கு இன்னொருத்தன் அதே மாதிரி ஏறி டான்ஸ் ஆடி விழுந்து செத்து போவான், அவனுக்கு 5 லட்ச ரூபா நீங்கள் கொடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வரும். ajith வந்து அது பற்றி துளி கூட அக்கறை காட்டாமல் இருந்தது ஒரு புறம் சரி என்றாலும், அந்த குடும்பம் அவனை மட்டுமே நம்பி வாழ்ந்த அந்த குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல. இன்றைக்கி ajith நினச்சா எவ்வளோ பேருக்கு ரகசியமாக உதவி செஞ்சிட்டு இருக்காரு, அதில் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது. நானே பல வீடியோக்களில் ajith வந்து கண் பார்வையற்றவர்களுக்கு என்ன செஞ்சாருங்கிற தகவல்களை எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அவர் என்ன செஞ்சுருக்கணும்? அந்த குடும்பத்திற்கு நீங்கள் ரகசியமாக ஏதாவது ஒரு உதவியை கொடுத்துருக்கலாம். ஆனால் அவர்கள் தரப்பில் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்வது என்னென்னா, யாருமே ஹெல்ப் பண்ணலைங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படியே கண்டும் காணாமலுமே விட்டுட்டார் அவர். அப்படி இருக்கிற சூழலில் alluarjun எங்கே இருக்கார், ajith எங்கே இருக்கார் அப்படிங்கிறத தயவுசெய்து நீங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த ரசிகர்களை துளியும் திரும்பி பார்க்காத ஒரு மனிதனை இந்த மொத்த கூட்டமும் கடவுளேன்னு கொண்டாடுவது என்ன மாதிரி மனநிலையிலே நமக்கு புரியல. உங்களை வந்து அவர் மதிக்கிறதே கிடையாது, சீன்றதே கிடையாது, அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு போயிட்டே இருக்கார். இந்த கூட்டம், அதாவது நீங்கள் தான் போய் கோகுலேன்னு கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஆனால் நம்மை புறக்கணிக்கிற ஒருவரை நாம் இப்படி கடவுளே கடவுள் ரேஞ்சுக்கு வைக்கிறோமே அப்படிங்கிற அறிவு கொஞ்சமாவது உங்களுக்கு இருக்காங்கிறது என்னுடைய கேள்வி. அப்புறம் இன்னொரு கேள்வி, vijay. இப்போது vijay மட்டும் ஒழுங்கா அப்படின்னு கேள்வி கேட்பவர்களுக்காக நானே சொல்லிடுறேன், விஜயும் அப்படிப்பட்டவர் தான். இப்போது அவர் மாநாடு கூட்டினார். அந்த மாநாட்டுக்கு வந்த ஒரு 6 பேர் வந்து இறந்துட்டாங்க. இந்த 6 பேர் குடும்பத்தையும் அவர் பனையூருக்கு வர வைத்து அவர்களுக்கு செய்த உதவி என்ன தெரியுமா? தலா 2 லட்சம். மனித உயிரின் விலை 2 லட்சம் தானே? நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக வந்த ஒருத்தன் அந்த கூட்டத்தில் நெறிப்பட்டு செத்தானா அல்லது கிளம்பும்போது செத்தானா வர்ற வழியில் செத்தானாங்கிறதெல்லாம் கேள்வியே கிடையாது. அவன் உங்களுக்காக செத்தான். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு அந்த உயிருக்கு நீங்கள் கொடுக்குற விலை வெறும் 2 லட்சம் தானா? 2 லட்ச ரூபா கொடுத்தா நீங்கள் வாங்கிட்டு நடிப்பீங்களா? 2 லட்சங்கிறது அது ஒரு பணமா? முதல்ல விஜய்கிட்ட கேட்குறேன், vijay வாங்குகிற சம்பளத்துக்கு இந்த 2 லட்சங்கிறது ஒரு பணமா? அப்போ இந்த 2 லட்சத்தை கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே விஷயத்தை ஆஃப் பண்ணிட்டு போனீங்கன்னா இது எந்த கணக்கில் நம்ம சேர்க்கறது? அப்போ நீங்கள் கடவுளா? பல பேர் கொஞ்சம் பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, விஜயே கடவுளே விஜயே கடவுளேன்னு கோஷம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இந்த முட்டாள் கூட்டத்தை என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த கோஷம் எல்லாமே அப்படியே பரவி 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 எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் என்னன்னே தெரியாமல் அஜித்தே கடவுளே அஜித்தே கடவுளேன்னு கத்திக்கிட்டு இருக்கான். இது நிறுத்தப்படுமா நிறுத்தப்படாதான்னு எனக்கு தெரியாது. இதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ஆவேசமும் ஒரு எரிச்சலும் வருது. அதை இங்கே பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். Manickam Narayanan ஒரு தயாரிப்பாளர். கிட்டத்தட்ட அவருடைய இன்டர்வியூவில் நீங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ajith எனக்கு கடன் தரணும், இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. அவர் வந்து ஏதோ ரோட்டில் போகிற ஒரு சாதாரண நபர் இல்லை. இந்த தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான படங்களை எல்லாம் எடுத்தவர், மிகப்பெரிய படங்களை எல்லாம் எடுத்தவர். அவருக்கு தமிழ் சினிமாவில் ஒரு கண்ணியமான பேர் இருக்குது. மிகப்பெரிய ஃபைனான்சியர், பல பேருக்கு பல கோடிகளை கடனாக கொடுத்தவர். அதை திரும்பி வாங்குறதுல கூட ஒரு கண்ணியம் காமிக்கணும்னு ரவுடிகளை வச்சு வாங்கினவர் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு நபர் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை இந்த சமூகத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கார். நான் என்ன சொல்கிறேன், ரசிகர்களில் ஒருத்தரா Manickam Narayanan, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் மிஸ்டர் ajith, நீங்கள் நேரடியாக சுரேஷ் சந்திராவை கூப்பிட்டு இது என்னப்பா பிரச்சனை, அவர்கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லணுமா வேணாமா? அவரை நீங்கள் கண்டுக்காமலே இருந்தீங்கன்னா அவர் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கார். இது வந்து ajith வந்து மிகப்பெரிய புகழ் வாய்ந்தவர், அவருடைய புகழை யாராலும் அழிக்க முடியாது, அதெல்லாம் வேற. ஆனால் ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு, அவர் ரோட்டில் போகிற சராசரி மனிதர் இல்லை. இங்கே சராசரி மனிதர்கள் பல பேர் குலைச்சிட்டே இருப்பாங்க. யாரை பற்றி யார் வேணாலும் ஒரு குற்றச்சாட்டை சொல்லலாம், அசிங்கமாக அவங்க மேலே ஒரு குறையை வைக்கலாம். அது நாதாரி கூட்டமாக இருக்கும், இல்லைன்னா நாய் கூட்டமாக இருக்கும். அதை நீங்கள் திரும்பி கூட பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த சமூகத்தில் மிக முக்கியமான மனிதர் செவன் சேனல் நாராயணன். அவரை இண்டஸ்ட்ரியில் போய் கேளுங்க, அவர் எவ்வளோ பேருக்கு எத்தனை கோடிகளை கொடுத்தாரு, எவ்வளோ நியாயமான மனிதர்னு தெரியும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு மனிதர் உங்கள் மீது தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லும் பொழுது அவர் சொல்லுவது ஞாபக மறதியாக கூட இருக்கட்டும், அவர் பொய் சொல்கிறாருன்னு நான் சொல்ல மாட்டேன், மறந்து கூட இருக்கலாம், நீங்கள் கொடுத்த பணத்தை மறந்து கூட இருக்கலாம். அதுக்கு ஆதாரம் இருந்தால் சுரேஷ் சந்திராட்டை கொடுத்து நேரடியாக கொண்டு போய் காமிக்கலாம். அல்லது இந்த 5 லட்சங்கிறது ஒரு பெரிய காசா அஜித்துக்கு, அதை பட்டி போட்டு ஒரு 5 கோடியாக கூட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்களேன். ஏன் அதை இன்னும் செய்யாமல் நீங்கள் வந்து அவரை அலட்சியப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க? ஸோ இப்படி சமூகத்தில் வந்து உங்கள் மீது ஒரு கரையை பூசும் பொழுது அதை கூட நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு போவது என்ன மாதிரி மனநிலை? அப்போ நீங்கள் இந்த சமூகத்தையும் மனிதர்களையும் என்னவா மதிக்கிறீங்க? அப்போ உங்களை கடவுள்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அதையும் கண்டு காணாமலும் போவது தானே உங்களுடைய ஸ்டைலு. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவர் கடவுள் என்று இங்கே நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதற்கு தகுதியானவரா அவர் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து உங்களுக்குள்ளேயே கேள்விகளை எழுப்புங்க. vijay அதற்கு தகுதியானவரான்னு உங்களுக்குள்ள கேள்விகளை எழுப்புங்க. இன்னும் பல பேர் இங்கே இருக்காங்க, நம்மால் வரிசைப்படுத்த முடியும். அது இப்போ தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் எங்கே போனாலும் யார் போனாலும் அங்கே அஜித்தே கடவுளே அஜித்தே கடவுளேன்னு கத்துற இந்த மந்திரத்தை முதல்ல நிறுத்துங்க. அது வந்து தமிழனுக்கு அவமானம்.